வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற சத்தியவசன நிகழ்ச்சிக்கு இந்த காலை பொழுதிலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நம்மளோடு இந்த நாளிலே அவருடைய வார்த்தையை தந்து எங்களை போஷித்து, விசேஷமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு கூட ஆண்டவர் இந்த நாளிலே விசேஷமாய் உங்களோடு அவருடைய வார்த்தையை தருவாராக. ஆமென். நாங்கள் வேத பகுதியில் ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்து கொண்டிருந்தான். அவன் பார்க்கக்கூடாதபடிக்கு அவருடைய கண்கள் இருளடைந்திருந்தது. தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்து கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன், இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியிடம் ஓடி வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இப்படியாக இந்த வேத பகுதிகள் நீங்கள் தொடர்ந்து வாசித்துட்டு போனீங்கன்னு சொன்னால், முதல் தடவை அப்படியாக சாமுவேலை கர்த்தர் கூப்பிட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதுக்கு பிறகு கர்த்தர் அவரை இப்படியாக கூப்பிட்டார், அவர் பதில் கொடுக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுது. ரெண்டாவது தடவையும் மூன்றாவது தடவையும் அவர் அப்படியாகவே கூப்பிடுகிறாரு. ஆனால் சாமுவேலுக்கு விளங்கவே இல்லை. கர்த்தர் தான் தன்னோடு பேசுகிறார் என்று சொல்லி அவருக்கு கொஞ்சம் கூட விளங்கவில்லை. காரணம் என்னென்று சொன்னால், அந்த காலத்தில் இஸ்ரவேல் மத்தியில் ஆண்டோடைய சத்தம் ரொம்ப அபூர்வமாக இருக்கிறது. இப்போ இன்றைக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒருவேளை காலை நேரத்தில் நாங்கள் எங்களுடைய வானொலி பெட்டியை திறப்போம் என்று சொன்னாலும், அல்லாட்டி டிவியை திறப்போம் என்று சொன்னாலும், ஒருவேளை எங்களுடைய ஃபோனில் நாங்கள் வைத்திருக்கிற கை தொலைபேசியில் நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னாலும் நிறைய தேவ செய்திகளை, ஆலோசனைகளை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த காலத்தில் அப்படி இருக்கவே இல்லை. அது அபூர்வமாக இருந்தது. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆச்சரியமாக இருந்தது. திடீர்னு வரும்னு சொன்னால் அது ஒரு பெரிய அற்புதமாக இருந்தது. அந்த காலத்தில் தான் சாமுவேலுக்கு கர்த்தருடைய சத்தம் வருகிறது. அப்போ சாமுவேலேன்னு கூப்பிட்ட நேரம் இவருக்கு விளங்குனது ஒரே ஒரு சத்தம் தான். இருக்கிற இடத்துல ஆலயத்தில் தேவனுடைய சத்தத்தை விட தன்னை நடத்துகிற தன்னுடைய பிரதான ஒரு குருவாகி அந்த இடத்துல ஏலி இருக்கிறார். அவருடைய காலம் அந்த அவருடைய சேவையில் முடிவடைந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு வயது போயிருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாலும் அவருடைய பணிகளை தொடர முடியாத ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அந்த நாட்களை தான் இந்த சின்ன பையன் இந்த சாமுவேல் அந்த ஆலயத்தில் வளர்ந்து கொண்டிருந்தார். அவங்களுடைய தாய் தகப்பன் வந்து இவரை தேவனுடைய பணிக்காகவே காணிக்கையாக கொடுத்து விட்டு போயிருந்தார்கள். ஆகவே அப்படியாக வளர்க்கப்பட்டு கொண்டிருந்த நேரம் இந்த சத்தம் இவருக்கு கேட்கிறது. ஆனால் அதை கேட்குற நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேல் படுத்து கொண்டிருந்தான் என்று சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆலயத்தில் அவ விளக்கு அணைந்து போகவே விடக்கூடாது. ஒருவேளை கொஞ்சம் அப்படியே அணைந்து போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி சாமுவேலுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் அவருக்கு இருக்குன்னு சொன்னால் அவர் அந்த நேரத்துக்குள்ளே ஓடி வந்து அந்த விளக்குக்கு திரும்பவும் எண்ணெய் ஊற்றி அதை பற்ற வைக்க வேண்டிய, அல்லாட்டி அதை பற்றி கொண்டே இருக்கிறதுக்கு அவர் அதுக்குரிய ஏற்பாடை அவர் செய்ய வேண்டும். இதுதான் சாமுவேலுக்கு அந்த சின்ன வயதிலே அந்த ஆலயத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு பிரதான பொறுப்பு அல்லாட்டி ஒரு வேலையாகவும் இருந்தது. நம்முடைய பாசையில் சொன்னால் அது கர்த்தருடைய பணியில ஒரு பகுதியாக இருந்தது. அப்ப இவர் என்ன செய்தாரு? அந்த வேலையில தன்னுடைய பொறுப்பிலே உத்தரவாதத்தோடு இருக்கிறதை ஆண்டவர் அவரை பார்த்த அந்த சின்ன வயதிலே இந்த ஆலயத்தில் இருக்கிற இந்த விளக்கு அணைந்து போகக்கூடாது, வெளிச்சம் இல்லாமல் போகக்கூடாது, இருள் அடைந்திடக்கூடாது என்ற ஒரு விருப்பத்தோடு இருக்கிற இந்த பையனோடு, இந்த சிறுவனோடு ஆண்டவர் பேச விரும்பினார். அருமையானவர்களே, இந்த நாளிலே தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மத்தியிலே நீங்கள் இருக்கிற பொறுப்பிலே சரியாக நேர்மையாக உத்தரவாதத்தோடு இருப்பீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே உங்களை படைத்த ஆண்டவர் உங்களுக்கூடாக ஒரு காரியத்தை மற்றவர்கள் மத்தியில் செய்ய ஆயத்தத்தோடு கூட இருக்கிறாரு. வேத புத்தகத்தில் நீங்கள் வாசித்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் சொல்லுகிறது, கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை கர்த்தர் அநேகத்தில் உண்மையுள்ளவனாக வைப்பார் என்று சொல்லி. அவை நானும் நீங்களும் ஒருவேளை படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கலாம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் இருக்கலாம். அல்லாட்டி குடும்ப பொறுப்பிலே விசேஷமாய் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை கவனிக்கிற தாயானவளாக இருக்கலாம், தகப்பனாக வேலை செய்து உழைத்து பிள்ளைகளை நடத்த வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கலாம், குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் போய் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக பல துறைகளில் இருக்கிற நானும் நீங்களும் இந்த நாட்களில் எங்களுடைய வேலையிலே நாங்கள் உத்தரவாதத்தோடு அதை கருத்தோடு அதை நேர்த்தியாய் செய்வோம் என்று சொன்னால் உண்மையாகவே எங்களை கொண்டு தான் ஆண்டவர் இந்த மற்ற அல்லாட்டி எங்களோடு கூட வாழ்கிறவர்கள் மத்தியிலே ஒரு விசேஷமான காரியத்தை செய்ய விரும்புகிறவராய் இருக்கிறார். அருமையானவங்களே, அந்த சின்ன பையன் அந்த விளக்கு அணைந்து போகும் முன்னுக்கே அதை எண்ணெய் ஊற்றி அது பற்றி கொண்டே இருக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும்னு சொன்னால், இன்றைக்கி எனக்கும் உங்களுக்கு இருக்கிற பொறுப்பை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த பொறுப்பை அப்படி செய்தனால ஒரு நாள் இந்த சாமுவேலை ஆண்டவர் என்ன செய்தார்? இஸ்ரவேல் தேசம் முழுவதிலுமே ஒரு தீர்க்கதரிசியாக ஆண்டவர் மாற்றினார். உங்களுக்கு தெரியும், சாமுவேல் என்ற பையன் பிறந்த அவருடைய சாமுவேல் என்ற பேருக்கு அர்த்தமே, அவங்களுடைய தாய் அவங்களுக்கு பேர் வைக்கிறாங்க அந்த மகனுக்கு என்னது? கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளப்பட்டவன். கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளப்பட்டவன். எங்கேயோ இருந்து திடீரென்று தந்ததல்ல. என்னுடைய கணவனோடு சேர்ந்து நான் வாழ்ந்த ஒரு குடும்ப வாழ்க்கையினால் வந்தது என்று சொல்கிறதுக்கும் அல்ல. ஆனால் அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, அந்த தாயானவள், கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டேன். என்னால் குழந்தையே இல்லாத நேரத்தில் ஆலயத்தில் போயிட்டு அழுது, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தாரும் என்று சொல்லி கேட்ட நேரத்தில், அப்படி ஆண் குழந்தை நீ தருவீர் என்று சொன்னால் அது உங்களுக்கே கொடுப்பேன் என்று சொல்கிற அளவுக்கு இருந்தனால கர்த்தர் அந்த குழந்தையை அந்த பெண்மணிக்கு கொடுக்க, அந்த பெண்மணி ஆலயத்தில் வந்து கணவனாரோடு கதைத்து ஆலோசித்து இருவருமாக சேர்ந்து இந்த குழந்தையை ஆலயத்துக்கு கொடுத்தார்கள். வளருகிற இந்த குழந்தை தான் கர்த்தருக்காக ஆண்டவருக்காக ஒரு நாள் அநேகர் மத்தியில் கர்த்தருடைய செய்தியை கொடுக்கறதுக்கு, இஸ்ரவேல் தேசம் எங்கிலும் தேவ ஆலோசனை கொடுக்கறதுக்கு அந்த சிறு பையனை பெரிய மனிதனாக கர்த்தர் மாற்றி நடத்தினார். இன்றைக்கு உங்களுக்கு தந்திருக்கிற பொறுப்பில் நீங்கள் நேர்த்தியாய் நேரத்துக்கு இந்த காரியங்களை செய்யணும்னு சொன்னால், பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுடைய படிப்பு காலத்தில் நீங்கள் படிக்க பாருங்கள். முடிஞ்ச படிப்பு முடித்த பிறகு மற்ற காரியங்களை நம்ம யோசிப்போம். படிப்பு தான் எங்களுக்கு முக்கியமாக இருக்குது. ஆகவே அதை நாங்கள் செய்வோம். வேலை செய்கிறவங்க, குடும்பம் நடத்துகிறவங்க, எங்களுக்கு தந்திருக்கிற பொறுப்பு, கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் பெற்றோருக்கு, எங்களுடைய பொறுப்பிலே நாங்கள் நேர்த்தியாக இருப்போம். கர்த்தர் எங்களை நடத்துகிறதை நாங்கள் பார்க்கலாம்.